ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவர் வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து சாப்பிடுவார். அவர் போய் பிச்சை எடுக்கும் இடத்துல பிச்சை கொடுக்கவில்லை என்றால் அவர்களை பேராசைக்காரன், கஞ்சன், அதிக பணம் சம்பாதித்து தாறுமாறாக வாழ்கிறான், மக்களை ஏமாற்றி நிறைய பணம் சம்பாதித்து வைத்துள்ளான் என்று வசைப்பாடிக்கொண்டே இருப்பார். அவ்வப்போது, அட கடவுளே, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தீன்னா நான் அந்த பணத்தை வச்சு திருப்தி அடைஞ்சு என் வாழ்க்கையை எப்படியாவது ஓட்டிக்கிருவேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் அவன் கஷ்டப்படுவதை பார்த்த தேவதை ஒருவர் அவன் முன்பு தோன்றி, உனக்கு நான் உதவி செய்யப் போகிறேன், உன் கோணிப்பையை காட்டு, நான் உனக்கு தங்க நாணயம் தருகிறேன் என்று சொன்னார். ஒரு குறிப்பிட்ட அளவிலான நாணயங்களை கொடுத்த தேவதை போதுமா என்று கேட்டார். அதற்கு பிச்சைக்காரர், போதாது, இன்னும் சில நாணயங்களை கொடுங்கள் என்று சொன்னார். அந்த தேவதையும் இன்னும் பல நாணயங்களை கொடுத்து போதுமா என்று கேட்டார். அதற்கு பிச்சைக்காரன், இது போதாது, இந்த கோணிப்பை நிரம்பும் அளவிற்கு கொடுங்கள் என்று சொன்னார். தேவதையும் அவனுடைய கோணிப்பை நிரம்புமாறு அவனுக்கு தங்க நாணயங்களை கொடுத்தார். அதோடு தேவதை அவனுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தார். தங்க நாணயமானது தரையில் விழுந்தால் மாயமாய் போய்விடும் என்பதை சொன்னார். பிச்சைக்காரர் அதை கவனிக்கவே இல்லை. தேவதையிடம் மீண்டும் மீண்டும் தங்க நாணயங்களை கொடுங்கள் என்று சொன்னார். தேவதையும் தங்க நாணயங்களை கோணிப்பை நிரம்பும் அளவிற்கு கொடுத்தார். கோணிப்பை குறிப்பிட்ட அளவிற்கு மேல் நிரம்பியவுடன் பளு தாங்க முடியாமல் அனைத்து தங்க நாணயங்களும் தரையில் விழுந்தது. தரையில் விழுந்த தங்க நாணயங்கள் அனைத்தும் மாயமாய் போனது. அதோடு தேவதையும் மறைந்து போனார். பிச்சைக்காரருக்கு இப்போதுதான் உரைத்தது. தானும் பேராசை கொண்டு அதிகம் எதிர்பார்த்ததால் தங்கம் அனைத்தும் மாயமாய் போனதை உணர்ந்தார். தனக்கு பிச்சையிடாமல் இருந்த மற்றவர்களை பார்த்து பேராசைக்காரன் என்று ஏளனமுடன் பேசிய தானும் செல்வங்கள் வரும்போது போதும் என்று சொல்லாமல் பேராசையுடன் இருந்ததால் எல்லாம் மாயமாயிற்று என்பதை உணர்ந்த பிச்சைக்காரர் அடுத்த தெருவிற்கு சென்று பிச்சை எடுக்க தயாரானார்.